சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வர வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது நடக்குதுங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்துக்கு குரு பகவான் பெயர்றாரு. அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது காத்து ராசி. அந்த காத்து ராசியில குரு பகவான் ஒரு வருடத்திற்கு மேலே இருந்து நமக்கு வந்து பலாபலன்களை தராரு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்துல எப்படி உங்களுடைய ராசிக்கு பலன்களை வள வழங்க போறார் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த குரு பகவானை பற்றி நம்ம நிறைய விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறது வா வானமண்டலத்தை, அதாவது இந்த மேருமலையை அவர் சுற்றி வருவதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக பன்னிரெண்டு வருடங்கள் ஆகும். அந்த ஒவ்வொரு வருடமும் சரியாக ஒவ்வொரு ராசியை அவர் கடந்து கடந்து போயிட்டு இருப்பாருங்க. அந்த வகையில் வந்து இப்போ இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்றாரு. இந்த பெயர்ச்சி காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தர்றதுக்கு இருக்கார். பொதுவாக சொல்லணும்னா காலபுருஷத்துக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறதுனால உலகத்தில் வந்து இந்த வலிமைக்கும், அதாவது யார் வலிமைசாலி அப்படிங்கிற மாதிரியான சில போட்டிகள் நாடுகளுக்குள்ளே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காற்றினுடைய தன்மையில் போகிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா சூறாவளி மாதிரியான விஷயங்கள், வாயு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதிலெல்லாம் மக்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் குரு பகவானை நல்லா கவனிக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் ஜூபிட்டர் பிளானட் இல்லைங்களா? அவர் வந்து ஒரு சு பூமியை விட பனிரெண்டு மடங்கு ஒரு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர். அதே போல் பூமியை விட அறுபத்தி நான்கு மடங்கு பெரிய உருவம் அவர்கிட்ட இருக்குங்க. அதனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய பூமி தோன்றியதுலேருந்து பல ஆயிரம் முறைகள் பூமியை தாக்கவிருந்த பல விதமான எரி கற்கள்கள், அதே போல் வந்து இந்த வான்வெளி தாக்குதல்கள், இதுமாரி வந்து நிறைய ஏதாவது கல் மோதுறதுக்கோ ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானட் மோதுவதற்கோ ஆஸ்ட்ரோனாய்ட்ஸ் வந்தது அப்படின்னா அந்த பூமியை விட பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான அறுபது மடங்கு அதீதமான ஈர்ப்பு சக்தி கொண்டது வந்து இந்த குரு அப்படிங்கிற அந்த பிளானட்டுங்க. அதனால பூமியை சுற்றி அது இருக்கிறதுனால பூமிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. அதனால பூமியை தாக்க வரக்கூடிய பல விஷயங்களை குரு பகவான் தன்னகத்தை இழுத்து காப்பாற்றிருக்காருங்க. அதனால வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆற்றலான ஆற்றல் கொண்டவர், வலிமை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானை. அதே போல் அந்த குருவினுடைய கிரகத்தினுடைய ஒளி தன்மை நம்ம பூமி மீது படக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதீதமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய இருக்குங்க.
அது பேர் குருவினுடைய அஸ்தமன காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான மாற்றங்கள், சில சிக்கல்கள் நம்ம பூமியில ஏற்படுது. அதே போல குரு பகவானுடைய வக்ர காலம், அந்த சமயத்துல பல நன்மைகள் ஏற்படுது. அதனால தான் இந்த முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய தன்மையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி அவருடைய தன்மை என்ன இருக்கு, அதனால இந்த சமயத்துல போனா நம்மளுடைய பாவத்துல போனா அவருக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமாக கொடுத்தது தான் வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது. அந்த வகையில உங்க ராசிக்கு இப்ப அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது என்ன பலன்களை வழங்குதுங்கிறத விரிவா பார்ப்போங்க. கும்ப ராசிக்கு உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் என்னங்கிறத விரிவா பார்ப்போங்க. கும்பராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இப்போ வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்து உட்காந்துருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த இடம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் சுமாரான இடம் தான். குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகளை கொடுத்துருக்கோம். சில பேர் வீடு வாங்கியிருப்பாங்க, அல்லது இந்த வீடுல ஏதாவது உபகரண பொருட்கள் வாங்கியிருப்பாங்க, அல்லது வீட்டுக்காக சில பேர் கடன் எடுத்திருப்பாங்க. இது மாதிரி சில பல விஷயங்கள் மாற்றங்களை கொடுத்துருக்கும். இப்போ குரு பகவான் அஞ்சாம் பாவத்துல வந்து உட்கார்றாரு. இது ஒரு அற்புதமான காலம். எல்லா ராசிக்காரங்களுக்கும் குரு முக்கியம், கும்ப ராசிக்காரங்களுக்கு மிக மிக முக்கியம். ஏன்னா ரெண்டு தனஸ்தானம், அடுத்தது பதினொன்று லாபஸ்தானம். வீட்டில் வந்து நல்லா பொருள் காசுகள் பணங்காசுகள் நல்லபடியாக இருந்தாலும் சரி, அதை நல்லா அனுபவிக்கணும்னாலும் சரி, அதுக்கு குரு பகவான் முக்கியங்க. கும்பராசிக்காரங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க. அதனால இப்போ வந்து இந்த குரு பகவானுடைய மாற்றம் கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய நன்மையான மாற்றம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நாலாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் குடும்பத்தில் செலவுகள் அது மாதிரிலாம் தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போ ஐந்தாம் பாவத்துக்கு போயிட்டார். ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது குழந்தைகளை தரக்கூடிய புத்திரஸ்தானம், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம். அடுத்ததாக ஐந்தாம் பாவங்கிறது குழந்தைகள் படிக்கக்கூடிய ஆரம்ப கல்வி, அடிப்படை கல்விகளை குறிக்கக்கூடியது, தெய்வ வழிபாட்டை தரக்கூடியது. தெய்வ வழிபாடு உங்களுக்கு சித்தியாகணும். நீங்க சாமியை கும்பிடுறது ஒரு பக்கம்னா அந்த சாமி உங்களுக்கு அனுகிரகம் பண்றது ஒரு பக்கம், அது ஒன்றும் இருக்கு இல்லைங்களா? அடுத்தது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணுமானா அதுவும் ஐந்தாம் பாவம் தான். இந்த இடத்துல போய் குரு பகவான் வந்து உட்கார்றாரு இல்லைங்களா, அமோகமான காலம். தெய்வ வழிபாடுகள் இப்போ சித்தியாகும். ரொம்ப நாளா சாமி கிட்ட வேண்டி செய்ய முடியாத பிரார்த்தனைகள் எல்லாம் செய்வீங்க, இந்த காலத்துல தான் செய்வீங்க. அது மட்டும் இல்ல, ஐந்தாம் பாவம்ங்கிறது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமும் அதுல இருக்கு. அதனால நல்ல உங்களுடைய படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல நாட்டம், புரிதல், நல்ல வளர்ச்சி, தீர்க்கமான சிந்தனை, ஞானம் எல்லாமே கிடைக்கும்.
அதனால புதிய உற்சாகத்துடன் செயல்பட போறீங்க. குழந்தைங்க நம்ம கும்பராசிக்காரங்க இப்போ பள்ளிக்கூடம் போறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப க இதுவாக இருக்காங்கன்னா இப்போ பாருங்க ரொம்ப சந்தோஷமாக பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போவாங்க. ரொம்ப உற்சாகமாக என்ஜாய் பண்ணி போக போறாங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி குரு பகவானினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்குங்க. கும்பராசிக்கு கும்பராசிக்கு பதினோராம் பாவத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறாரு. லாபத்தை உயர்த்தும் விதமா பார்க்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பராசியினுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்றார். ஒன்பதாம் வீடுங்கிறது ரொம்ப முக்கியமானது. தந்தை யாரை குறிக்கக்கூடிய ஒரு, அதாவது முன்னோர்களை குறிக்கக்கூடிய, அதே மாதிரி வந்து முன்னோர்கள் சொத்துக்களை குறிக்கக்கூடிய, பூர்வீக சொத்தை குறிக்கக்கூடிய, சந்ததிகளை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால என்ன நன்மை அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும், தந்தையாரோட ஆதரவு கிடைக்கும், தந்தையார்கிட்டேருந்து ஒரு நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வம்ச அபிவிருத்தி, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அல்லது உங்க பையனுக்கு குழந்தை பிறக்காம இருக்குன்னா உங்க பையனுக்கு குழந்தை பிறக்கும். அது மாதிரி உங்களுக்கு வம்ச அபிவிருத்தி ஏற்பட போகுது இப்போ இந்த காலம். அப்படியான நல்ல சூழ்நிலையை குரு பகவான் அந்த பார்வையினாலையும், இந்த லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால லாபம் உயரும் அப்படிங்கிறத சொன்னோம். இதுல முக்கியமானது இன்னொன்று என்னன்னா, அவருடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். அதனால அவர் வீட்டை அவர் பார்க்கும்போது மிக மிக செழுமையாக செம்மையாக வளர்ச்சியை தருவார் பொருளாதார ரீதியாக. அடுத்ததுதான் அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களை பார்க்கிறார். இந்த பார்வை ஒன்பதாம் பார்வை நேரடியா உங்களை பார்க்குது. அதனால என்ன ஒரு நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்க. ரொம்ப பயமா இருக்கு, இது இப்படி போயிட்டு இருக்கு, அது இப்படி போயிட்டு இருக்கேன்னு அச்சங்கிறதே இருக்காது. எதுனாலும் பார்த்து கொள்வோம், எதுனாலும் அனுபவிப்போம், எதையும் நம்ம ரசிப்போம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துடன் செயல்பட போறீங்க கும்பராசிக்காரங்க. எல்லாத்தையும் பார்த்துருவோம், அதையும் பார்த்தாச்சு, சரி இதையும் பார்ப்போம் என்ன அப்படிங்கிறபடியான ஒரு சூழ்நிலையை கும்பராசிக்காரங்களுக்கு கொடுக்க போது இப்ப குரு பகவான் ரொம்ப அற்புதம். இந்த சமயத்துல முக்கியமாக அதாவது ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கு. ஏழரை சனி அப்படின்னாலே இப்ப எல்லாரும் சொல்றீங்க ஜென்மத்தில இருந்து சனி பகவான் மாறுதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது எல்லாமே திருக்கணிதம், வாக்கிய பஞ்சாங்கம் கிடையாது. வாக்கிய பஞ்சாங்கத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சியே கிடையாது. சனி வக்ரம் தான் நடக்குது. இந்த சனி பெயர்ச்சி எப்பதான் நடக்குது, எப்பதாங்க ஜென்மத்திலேருந்து ரெண்டாம் பாவத்துக்கு சனி போறார் கும்பராசிக்கு நீங்க கேட்டீங்கன்னா, அடுத்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தான் சனி பகவான் உங்க ராசியை விட்டு உங்களுடைய ரெண்டாம் பாவமாக இருக்கக்கூடிய அடுத்த ராசிக்கு போறார்.
அதுவரை உங்களுக்கு ஜென்ம சனியினுடைய அந்த பீடிதல்கள் இருக்கு, அந்த பிடித்தம் இருக்கு. அதனால இப்போ இப்போ மாறுவது என்னன்னா இது திருக்கணிதம். இப்போ வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் என்னங்க அப்படின்னா, கோவிலிலே அனுஷ்டானம் செய்வது வாக்கியங்க. சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யக்ஷ கஷேத்திரம் திருநள்ளாறு தான். அந்த திருநள்ளாறு கோவிலில் கூட வாக்கியப்படிதான். அதே போல குரு பகவானுக்கு உண்டான ஆலங்குடி, மற்ற எல்லா நவகிரகத்துல இருக்கக்கூடிய சூரியனார் கோலாகட்டும் எல்லா கோவில்கள்லையும் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. அதனால நாமளும் வாக்கிய முறைப்படி அனுஷ்டானம் செய்வது சிறப்பு வாய்ந்தது. அதனால சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான். அதை ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல முக்கியமானது இப்ப என்ன அப்படின்னா, சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய காலம்ங்கிறதுனால சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏத்துங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு நல்லபடியா வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு அமோக வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும், செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும், குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும். அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுபோல இந்த சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நாங்கள் போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்துருங்க. சிவாய நமக.